வணக்கம் ஓட்டுநர் சொந்தங்கள், உங்களுக்கான ஒரு புதுசாக வண்டி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு பதிவு இது. வந்து ஒரு ட்ராக்ல அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதாவது நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு திறமை இல்லாத ஒரு நிர்வாகம் இது வந்து உள்ள வேலை செய்கிறவங்களோட பேசுகிற பேச்சு. ஸோ நீங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டு உங்களுக்கு வண்டி ஓட்டுனீங்க அப்படின்னாலும் கிலோமீட்டரை குறைச்சி கஸ்டமருக்கு கம்மியாகவும் நமக்கு வந்து குறைச்சும் கொடுப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் சுதாரிச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா தப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல ஏமாறுறீங்க என்ன எதுவுமே தெரியாது உங்களுக்கு. ஸோ இது மாதிரி தான் பல பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. 15 வருஷமாக ஓட்டின ஒருத்தரோட புலம்பலை நீங்களே கேளுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அவரோட கஷ்டம் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும்.
இப்போ வந்து அலங்காநல்லூர் பக்கம் குரவங்குளத்துல வந்து நீங்கள் தானே சார் கணக்கு முடிச்சு விட்டீங்க.
ஆமாம் சார்.
அது சார் நீங்கள் 8 கிலோமீட்டர்னு சொல்லி எனக்கு வாங்கி கொடுத்தீங்க. இப்போ பாருங்க, நான் அந்த என் பையனை மேப்பு போட்டு பார்க்க சொல்கிறேன், அதில் 11 கிலோமீட்டர் காமிக்குது.
ஆமாம்.
பாருங்க, நான் மீட்ரு அங்கேருந்தே மீட்ரு ஆன் பண்ணி வச்சு 11.6 காமிக்குது
நீங்கள் இருக்க லொக்கேஷன்லேருந்து செக் பண்ணோம்னா 8.5 கிலோமீட்டர் தான் காட்டுச்சு.
சார். இருக்கட்டும் சார்.
நீங்கள் தான் லொக்கேஷன் செக் பண்ண சொன்னீங்க.
சரி இருங்க கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
நான் உங்கள்கிட்ட வந்து நான் என்ன சொன்னேன், நீங்கள் இருக்க லொக்கேஷன்லேருந்து சிக்கந்தர் சாவடி எவ்வளோன்னு கிலோமீட்டருன்னு கேட்டேன்.
இல்லை சார், ஒரு நிமிஷம் கேளுங்களேன். ஒரு கேட்டீங்க சார்.
நீங்கள் மேப்பை செக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரியாதா நீங்கள் கேட்டீங்க.
நான் வந்து 11 கிலோமீட்டர் வரும்னு சொன்னேன்னா எக்ஸாக்டாக தெரியுமா என்னன்னு கேட்டீங்க சார். அது முன்ன பின்ன தான் சார் தெரியும், அது ஒன்று தான் உத்தேசமாக தான் சார் தெரியுன்ற மாதிரி சொன்னேன். நாங்கள் உங்களுக்கு அளவு இருக்குது, எங்களுக்கு அடிக்கடி நீங்கள் அலங்காநல்லூர் பாலமேடு அனுப்புறீங்க கொள்றீங்க இவ்வளோ வரும்ன்ற மாதிரி சொன்னேன். நீங்கள் சொன்ன 9 கிலோமீட்டர் பாசிங்காபுரம் வரைக்குமே 9 கிலோமீட்டர் வருது. இப்போ இங்கிட்டு பாருங்க ஒரு 2.5 கிலோமீட்டர் கூட வந்திருக்கு. அப்படின்னும் போது எங்களுக்கு அது நட்டம் தானே சார். இப்போ நீங்கள் சொல்றது சரி சார்.
இல்லை சார், நீங்கள் இருக்க லொக்கேஷன்லேருந்து நீங்கள் கஸ்டமர் ப்ளேஸ் தான் இருந்தீங்க.
ஒரு நிமிஷம் கேளுங்க சார், ஒரு நிமிஷம் கேளுங்க. நான் என்ன கேட்குறேன் நீங்கள் சொல்லுங்க. செஞ்சுட்டீங்க, நடந்து போச்சு. எனக்கு நட்டம் கிட்டத்தட்ட 50 ரூபா 60 ரூபா நட்டம். ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் 50 ரூபா 60 ரூபா நட்டம் இல்லை, எங்களுக்கு நட்டம் நட்டம் தானே. நான் இன்னைக்கு பூரா பாருங்க ஓட்டி 1000 ரூபா ஓட்டியிருக்கேன். 1000 ரூபாய்க்கு எவ்வளோ டீசல் போகும், எவ்வளோ தேய்மானம் போகும், மிச்சம் என்ன இருக்கு, நாங்கள் எவ்வளோ நேரம் காத்து கிடக்க, இது என்ன ஒரு பொழப்பா எங்களுக்கு? அதே நேரத்தில் சார் உங்களுக்கு என்ன எப்படி காமிச்சிச்சு? இப்போ மேப்பில் எப்படி காமிக்குது? 11 கிலோமீட்டர் காமிக்குது. இப்போ உங்கள் மீட்டரு ஆன் பண்ணிட்டு வந்திருக்கேன், 11.6 காமிக்குது. அது எப்படி சார் எனக்கு தெரியல, என்ன கணக்கு சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கு அந்த மேப்பு வேலைமாளுக்கு போட்டு விட்டுருக்கேன். என் பையன் வந்து அது என்ன சிக்கந்தர், அதாவது வேலை குரவன்குளத்துல இருந்து சிக்கந்தர் சாவடிக்கு எவ்வளோன்னு பார்த்து சொல்கிறான்னு சொன்னேன். அவன் பார்த்துட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு விட்ருக்கேன். அதை உங்களுக்கு வேலைமாளுக்கு அனுப்பி விட்டுருக்கேன். இந்த மீட்டரையும் அனுப்பி விட்டுருக்கேன். அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க. அது எப்படி சார் உங்களுக்கு 8 கிலோ?
என்ன
இல்லை சார், உங்களுக்கு 8 கிலோமீட்டர் எப்படி காமிக்கும், எனக்கு எப்படி இப்படி காமிக்க
நீங்கள் ட்ராப் பண்ண லொக்கேஷன் இருக்குல்ல சார், அந்த கரண்ட் லொக்கேஷன்லேருந்து தான் நான் செக் பண்ணேன்.
சார்? ட்ராப் பண்ண லொக்கேஷன் ஒரு நிமிஷம் கேளுங்களேன். ட்ராப் பண்ண லொக்கேஷன் வந்து குரவங்குளம் ஊருக்குள்ள இறக்கி விட்டுருக்கேன். அங்கேருந்து தானே இப்போ நான் இங்கே வந்திருக்கேன் நான்.
நான் அப்போவே கேட்டேன்ல, கரண்ட் லொக்கேஷன்லேருந்து எவ்வளோ கிலோமீட்டர்னு கேட்கும்போது சொல்கிறேன், ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
சார் கரண்ட் லொக்கேஷன் அப்போ நீங்கள் சொல்லியிருக்கலாம் வந்து
ஏன் வெஹிக்கிள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாதா நீங்கள் கேட்டீங்கல்ல?
லொக்கேஷன் உங்களுக்கு பார்க்க தெரியாதா? நீங்கள் கேட்டிங்களா இல்லையா?
ஆமாம் கேட்டேன். நீங்கள் எங்கே எதோ இல்லை நீங்கள் எதோ இல்லை சார், இல்லை சார், நீ
அப்போ லொக்கேஷன் பார்த்து சொல்லும் போது 8 கிலோமீட்டர் தானே. சரி, அப்போ நீங்கள் போடுங்க, இல்லை கஸ்டமரை போட சொல்லுங்கன்னு சொல்லும் போது கஸ்டமர் என்ன சொன்னாங்க?
சார் அவங்க பூரா இல்லை அவங்க பூரா பட்டன் செல்ல வச்சுருக்காங்க, எதில் போடுவாங்க?
8 கிலோமீட்டர் தானே சொன்னாங்க.
எனக்கு அந்த நேரத்துக்கு அவசரத்துக்கு எனக்கும் போட தெரியல. இல்லை அங்கே இருக்கிற லொக்கேஷன் அனுப்புங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுருப்பேன், நீங்கள் பார்த்துக்கலாம் வச்சுருக்கலாம். அதுவும் இல்லை இதுவும் இல்லாமல் போகிற பக்கம் பூரா எங்களுக்கு நட்டமாங்க
உங்கள் லொக்கேஷன் கரெக்டாக தான் சார் காட்டும்.
சார். ஒரு நிமிஷம் கேளுங்க. இப்போ எப்படி மேப்பில் எப்படி காமிக்குது அதை சொல்லுங்க. உங்கள் மீட்டரில் குறையா காமிக்குமா கூட காமிக்குமா? ரெண்டையுமே உங்களுக்கு சார் மேனுவல்னா நம்ம மாட்டு பண்ணிக்க வேண்டியதானே, அங்கே போய் நட்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதானே?
பேக்கேஜ் ட்ரிப்பு மேனுவலாக தான் பண்ணுவாங்க.
எப்படி மேனுவலா?
நட்டப்பட்டுக்கிட்டுன்னு யாரும் சொல்லவே இல்லையே சார்.
அப்போ நீங்கள் முதல்ல சார் நீங்கள் அதை சொல்லியிருக்கலாம்ல. நீ கரெக்டாக பார்த்து எனக்கு அங்கேருந்து ஒரு லொக்கேஷன் அனுப்புங்கன்னா அனுப்பி விட்டுருப்பல்ல. இப்போ கடைசியாக சொல்கிறீங்க மேனுவலாக பார்ப்பாங்கன்றீங்க. நான் சொன்னேன்ல சார், நீங்களே மேனுவலாக சொல்கிறீங்க ரைட்டு. நாங்கள் வந்து அங்கேருந்து 11 கிலோமீட்டர் வரும்னு சொன்னேன் நான் இல்லையானே சார்?
நான் உங்கள் நீங்கள் இருக்க லொக்கேஷன்லேருந்து தான் செக் பண்ணி போட்டேன் சார்.
இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? மேனுவலாக வரும்னு சொன்னீங்கல்ல. இப்போ நானும் அது மாதிரி 11 கிலோமீட்டர் வரும்னு சொன்னேனா இல்லையா?
க்ளோசிங்கு மேனுவலாக பண்ணுவாங்க சார். ஆப்பில் க்ளோஸ் பண்ணால் அந்த நீங்கள் 24 கிலோமீட்டர்னா 24 கிலோமீட்டருக்கான அமௌண்ட் தான் வரும். ஓகேவா? உங்களுக்கு அப்பயும் நட்டம் தானே ஆவீங்க.
எப்படி நாங்கள் அப்படின்னா போக மாட்டோம்ல. இங்கேருந்து ஒன்று இல்லை ஒன்றுவே மட்டும் 25 கிலோமீட்டர் இறக்கி விட்டு அந்த காசு சார் போயிட்டீங்கல்ல.
போக மாட்டேன் இல்லை, போயிட்டீங்கல்ல. இப்போ போயிட்டீங்க தானே க்ளோஸ் பண்ண வரீங்க.
அப்போ நான் வேணாம் வேணாம்னு சொல்லியிருக்கணும். எல்லா வண்டிக்காரங்க வேணாம்னு சொல்லியிருக்கணுமா? அப்படிதான் பேசுறீங்களா? அப்படிதான் பண்ணுவீங்களா நீங்கள்?
யாரும் அப்படி பேசலை சார்.
அப்புறம் என்ன பேசுவீங்க? எப்படி ஒன்று 25 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டருக்காங்க.
எப்படி சார் பேசுகிறாங்க?
பெட்ரோல் டீசல் என்ன எங்கள் வீட்டில் கிடக்க
நீங்கள் ஓடின கிலோமீட்ரு சொன்னீங்க, அதுலேருந்து கிலோமீட்டர் தானே கலெக்ட் பண்ண முடியும்.
சார்? ஓடுன கிலோமீட்டர் சரி சார், நான் ஓடுனதை உள்ளதை சொல்லிட்டேன். நீங்கள் அது மேப்பில் வர கரெக்டாக போட்டீங்க.
நீங்கள் இருக்க லொக்கேஷனில் செக் பண்ணி தானே போட்டோம் க்ளோசிங்கு.
அதாவது ஓடுன கிலோமீட்டர் சொல்லிட்டேன், நீங்கள் எல்லாம் கரெக்டாக பார்த்து எங்களுக்கு செஞ்சு வாங்கி கொடுக்கணும்.
கரெக்டாக தான் சார் பார்த்து வாங்கிட்டு வந்தோம்.
எங்க இப்போ எப்படி கூடுது குறையுது சார்?
நீங்கள் இருக்க வெஹிக்கிள் லொக்கேஷன் எங்கே இருந்தீங்க அப்போ?
இப்போ எப்படி கூடுது குறையுது?
சார் நீங்கள் இருக்க உங்கள் லொக்கேஷன் அப்போ தப்பாக காட்டுதா? உங்கள் ஆப்பில் ப்ராப்ளம் இருக்கா?
என்ன எப்படி என்ன மேப்பில் ப்ராப்ளம்? மேப்பில் எப்படி ப்ராப்ளம் வரும்?
உங்கள் ஆப்பில் ப்ராப்ளம் இருக்கா?
எங்க ஆப்பில் எப்படிங்க ப்ராப்ளம் வரும்? உங்கள் ஆப் தானேங்க அது.
உங்கள் சார் வெஹிக்கிளில் ப்ராப்ளம், வெஹிக்கிள் லொக்கேஷன் கரெக்டாக சார் காட்டியிருக்கு. அப்போ
எப்படி வெஹிக்கிள் சார் என்ன சொல்கிறீங்க? எங்களுக்கு புரியல
நீங்கள் இருக்க வெஹிக்கிள் லொக்கேஷன்லேருந்து தான் நான் செக் பண்ணேன். சிக்கந்தர் சாவடிக்கு எவ்வளோன்னு 8 கிலோமீட்டர் தான் வந்துச்சு.
சார். சரி நீங்கள் இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறது சரி நான் ஏற்றுக்கிறேன். இப்போ எப்படி மேப்பில் காமிச்சிட்டு மீட்டரில் எப்படி காமிக்குது? மேப்பை கூட விடுங்க, மேப்பை கூட விடுங்க, முன்ன பின்ன காமிக்க.
புரியல
மீட்ரு உங்கள் மீட்ரு தானே அது. வண்டியும் கரெக்டாக விடுது, மீட்டரும் கரெக்டாக விடுது. அப்புறம் எப்படி சார்?
புரியல சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு புரியல.
சார் மேப்பு முன்ன பின்ன காமிக்க விட்டுருங்க. உங்கள் மீட்ரு சரியாக தானே காமிக்க, வண்டியும் சரியாக தானே காமிக்குது.
சரி,
பாப்பா அது இதுவும் கம்பேர் பண்ணி பார்க்கும் சார்.
இப்போ க்ளோசிங் கரெக்டாக வந்திருக்கோம்.
என்ன சார்?
இப்போ க்ளோசிங் கரெக்டாக சார் வந்திருக்கோம்.
சார் குளோச்சிங் எங்கே சார் கரெக்டாக வந்துச்சு?
நீங்கள் ஓடின கிலோமீட்ரு 24 கிலோமீட்ரு
நான் 25 ஓடி இருக்குன்னு சொன்னேன்.
சரிங்களா?
அப்புறம் அது நீங்கள் ஒரு 8 கிலோமீட்டர் சார் 25 சொன்னேன் சார்.
24 தான் சொன்னீங்க, 25லாம் சொல்லலை, 24 தான் சொன்னீங்க.
எழுதி வச்சிருக்கல, 25 சொன்னேங்க நான். ஒவ்வொரு தடவையும் உங்கள்கிட்ட நாங்கள் ரெக்கார்டு போட்டே காமிச்சிக்கிட்டே இருக்க முடியுமா? வைங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க சார். நான் 15 வருஷமா ஓட்டி ஒன்றும் இல்லை, நட்டம் இல்லைங்க, தேஞ்சு போய்த்துறேங்க நல்லா. வண்டி இந்த 5 1க்கு 2 வண்டியை மாற்றி கால் தேஞ்சு கை தேஞ்சு எல்லாம் தேஞ்சு கிடக்கு. இது பண்ணு வைங்க, முதல்ல வைங்க.
இப்போ கடைசியாக அந்த டிரைவர் சொன்ன வயசு, அவரோட அனுபவம், அவரோட வேஸ்ட்டான அந்த இது எவ்வளோ ஆதங்கத்தோடு சொல்கிறாரு பார்த்தீங்களா? அதாவது ஒரு க்ளோசிங் முடிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து கரெக்டாக முடிச்சு கொடுத்தா அது போதும் தான் எல்லாரும் டிரைவர்ஸுமே எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அது எதுக்காக கஸ்டமர் வந்து தரமாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க. முடிஞ்சால் அவங்க எவ்வளோ வருதோ அதை கரெக்டாக நம்பிக்கையான ஒரு இது நிறுவனத்தில் போகணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அப்போது வந்து அவங்க கம்பெனிலேருந்து என்ன க்ளோசிங் கொடுக்குறாங்களோ அது கண்டிப்பாக அவங்க காசு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டிரைவருக்கு வந்து அதிகப்படியாக வாங்கி கொடுக்கலைனாலும் நியாயமான முறையில் கிடைக்க வேண்டிய வாடகையை கரெக்டாக வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் நல்லா சந்தோஷமாக இருப்பார், கிடைச்சது போதும் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி அது கூட இல்லாமல் அவரோட வாழ்க்கையை தொலைச்சி அவருக்கு 60 வயசு ஆகுது. அவ்வளோ வயசான ஒருத்தர் எவ்வளோ ஆதங்கத்தோடு புலம்புறாருன்னு மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி திறமை அற்ற ஒரு நிறுவனங்களில் அட்டாச் பண்ணாமல் நல்ல ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்களால் லாபம் சம்பாதிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இழந்து ஒரு பாருங்கள், அவர் 15 வருஷமாக ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவர் எவ்வளோ இழந்திருப்பார். அது மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் கரெக்டான ஒரு சம்பாத்தியத்தை எடுக்க முடியும். ஸோ இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.